தடத்தின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் தலைப்புச் செய்திகள். வானிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அஸ்வெசும பயனாளிகள் குறித்து வெளியான மகிழ்ச்சி தகவல். மின்சார கட்டண திருத்தம் குறித்து வெளியான அறிவிப்பு. நாட்டின் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு குறித்து வெளியான அறிவிப்பு. இன்று முதல் அஸ்வெசும பயனாளி குடும்பங்கள் தமக்கான நிலுவைத் தொகையை உரிய வங்கிக் கணக்குகள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என நலன்புரி நன்மைகள் சபை தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக தகுதி பெற்ற இரண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கான நிலுவைத் தொகையை வங்கியில் வைப்பிலிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், அதிகளவான நிலுவைத் தொகையை செலுத்துவதற்கு நலன்புரி நன்மைகள் சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போது நிலவும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீடிக்கும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவன் செனரத் நேற்று தங்காலையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் இவர் மேலும் குறிப்பிடுகையில், இன்று பலர் அரிசிக்கான தட்டுப்பாடுகள் நீங்கவில்லை என்றும் பொருட்களுக்கான விலைகள் எதுவும் குறைவடையவில்லை என்றும் முறைப்பாடுகளை முன்வைக்கின்றனர். அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடுகள் நிலவுகின்றன என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். இது தொடர்பில் தெளிவுகளை நாங்கள் பெற்றுள்ளோம். இதற்கான பொறுப்பை கடந்த அரசாங்கமே ஏற்க வேண்டும். நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்கும் போது பெரும்பாலான நெல் களஞ்சிய சாலைகள் தனியாரிடமே இருந்தன. இந்நிலையில் சீர் செய்ய விரைவில் நடவடிக்கையை எடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் மாகாண மட்டத்தில் உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொது கலந்தாய்வு ஆரம்பிக்கப்படும் எனவும், அதன்படி இன்று மத்திய மாகாணத்தின் கண்டி மாவட்ட செயலக வளாகத்தில் இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் உவா மாகாணத்தில் டிசம்பர் முப்பதாம் திகதியும், சப்ரகமுவ மாகாணத்தில் ஜனவரி மூன்றாம் திகதிக்கும், மேல் மாகாணத்தில் ஜனவரி பத்தாம் திகதியும் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட உள்ளன. மின்சார கட்டணங்கள் தொடர்பாக இறுதி தீர்மானமானது ஜனவரி பதினேழாம் தேதி அறிவிக்கப்படும் என ஆணைக்குழு முன்னர் தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும், மேல் சப்ரகமுவ, தெற்கு, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடப்படுவதுடன் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.